என் ஃப்ரெண்டோட குழந்த ஒரு நாள் வீட்டுக்கு வந்திருந்தா. அவளுக்கு வயசு மூணு ஆகுது. அன்னைக்கு எங்கள் வீட்டில் கோதுமை தோசை, வெங்காய தக்காளி சட்னி. அந்த சட்னி அவள் சாப்பிட்டு அவளுக்கு ரொம்ப பிடிச்சி எங்ககிட்ட சொன்னதும் இல்லாமல் அவங்க வீட்டில் போய் அவங்க அம்மா கிட்டேயும் சொல்லியிருக்கா. ஒரு நாள் எதர்ச்சியாக நானும் அவங்க அம்மாவும் பஸ்ஸில் மீட் பண்ணோம். அவங்க அம்மா என்னை பார்த்ததுமே ஃபஸ்ட்டு கேட்ட ஒரு கொஷின், எங்க அந்த சட்னி எப்படிங்க பண்ணீங்க, என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படிங்கிறதான். எனக்கு அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு. அன்றைக்கி டேவே ரொம்ப ஃபுல்ஃபில்டான மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒரு குட்டி குழந்தைக்கு நம்ம பண்ணுற ஒரு ரெசிபி பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம சேனலில் ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லி எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. எங்கள் வீட்டை பொறுத்தளவு இது ஒரு அவசர சட்னின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு வரமிளகா போட்டால் சட்னி ரெடி ஆயிரும். பட் அதை வந்து நான் கொஞ்சம் மாற்றியும் பண்ணுவேன். ஒரு சில டைம் வந்து புதினா போடுவேன், ஒரு சில டைம் கறிவேப்பிலை, ஒரு சில டைம் கேரட்டு, கேப்சிகம், அந்த மாதிரி என்ன வந்துட்டு இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சட்னி கொஞ்சம் வேரியேஷன் இருக்கும். பட் மற்றபடி டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் செஞ்சுட்டு அது கூட வந்து ஊத்தாப்பம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்கள், அந்த குழந்தைக்கு ஏன் அந்த சட்னி அவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு.